அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானி. அனைத்துலக உயிரோட்ட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வழமையாக அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற தமிழர்களுடைய விவகாரம் தொடர்பாக அதிகமாக பார்ப்போம். இருந்தாலும் இன்று நாங்கள் ஒரு முக்கியமான விடயம் பார்க்க இருக்கின்றது. அதாவது உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுவிட்சர்லாந்தில் டாவோஸ் என்ற பகுதியில் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற்றது. இதனுடைய கருப்பொருள் என்னவாக அமைந்திருந்தது என்றால் உரையாடலின் ஆவி, அதாவது ஸ்பிரிட் ஆஃப் டயலாக் என்பதுதான் அதனுடைய கருப்பொருளாக அமைந்திருந்தது. இதனுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால் அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக சவால்கள் எதிர்கொள்ளும் பல பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு தொடர்பாக மேம்படுத்துவதற்கும் இதனுடைய விடயங்களை ஆராய்ந்து வெளியில் கொண்டு வந்து நிலைமைகளை வழங்கப்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த மாநாடு அதனுடைய நோக்கமாக அமைந்திருக்கின்றது. பங்காளர்களை நீங்கள் பார்த்திருந்தால் உலக தலைவர்கள் எல்லோருமே அங்கே பங்கெடுத்திருந்தார்கள். எல்லோருடைய உரையையும் நான் பார்க்கவில்லை. ஆனால் கனடாவுடைய பிரதமர் மா காணி அவர்களுடைய உரையை மட்டும் பார்த்திருந்தேன். மிகவும் சிறப்பாக அந்த பதினைந்து நிமிடத்தில் உலக நிலையை எப்படி இருக்கின்றது என்பதை தெளிவாக விளங்கப்படுத்தியிருந்தார். நீங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு இந்த டாவோஸில் நடைபெற்ற இந்த மாநாடு தொடர்பாக நான் என்ன நோக்கம் என்றதை கூறினேன். அங்கே என்ன நடந்தது, இதில் இதனுடைய சாராம்சம் என்ன?
உண்மைதான், இந்த மாநாடு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் இந்த மாநாடு, அதாவது ஒரு புதிய உலக ஒழுங்கின்ற உடை உடைகிறது என்று நாங்கள் பல ஆண்டுகளாக பல கடந்த சில ஆண்டுகளாக நாங்கள் சொல்லி வந்தாலும் அதை எல்லோரும் இப்போது வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு மாநாடாகவும், அது சரி உடைகிறது என்று சும்மா சொல்லிவிட்டு செய்து விட முடியாது. ஏனென்றால் ஒரு ஒரு உலக ஒழுங்கில் நூறு வருடங்களாக நீங்கள் இயங்கி விட்டீர்கள். இனி அதற்கான மாற்று என்ன, எப்படி அதிலிருந்து தப்பி பிழைப்பது, என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 எதிர்பார்ப்போடு தான் இந்த மாநாடு ஆரம்பித்திருந்தது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் வந்திருந்தார். அவருக்கு முன்னர் அரசிய உலகத் தலைவர்கள் எல்லோரும் சென்றிருந்தார்கள். அதில் மக்ரோன் அவர்கள் பேசியிருந்தார், கனேடிய பிரதமர். இப்ப கனேடிய பிரதமர் என்ற உரை வந்து ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வருவதாக இருந்தது. அதுவும் சீனாவுக்கு சென்ற பிற்பாடு அவர் வந்து பேசியது, அங்கு வந்து பேசியது வந்து அதாவது தான் அவர் ஒன்றை கூறுகிறார், இந்த உல இந்த அனர்த்தத்தில் தாங்களும் ஒரு பங்காளிகளாகத்தான் இருந்தோம் என்றுதான் கூறுகிறார். இப்ப என்னென்று சொன்னால் நாங்கள் புதிய உலக ஒழுங்கை புரிந்து கொள்ள வேண்டும் அவர் கூறியது ஒன்று.
நீங்கள் அதை கண்டு அஞ்ச வேண்டாம். ஏனென்று சொன்னால் ஏக்கம் எதற்கும் விடைவு விடையாக இருக்காது. அதிலிருந்து எப்படி வெளிவருவது என்பதை நீங்கள் யோசியுங்கள். ஏனென்று சொன்னால் சில சமய சந்தர்ப்பங்களில் நீங்கள் கூட்டாக இயங்க வேண்டும். அவர் கூறு அவர் ஒன்றைத்தான் கூறுகிறார், நாங்கள் பழைய உலக ஒழுங்குக்கு இனி திரும்ப மாட்டோம். இதைத்தான் இப்போது எல்லோரும் கூறுகிறார்கள். இப்ப நீங்கள் யோசிக்கலாம், இதை இனி திருத்தி திருப்பி பழைய இதுக்கு கொண்டு வரலாம் என்று. நாங்கள் பழைய நிலைமைக்கு இனிமேல் திரும்ப போவதில்லை. அவர் பல அறிஞர்களின் புத்தகங்களை கூட அதில் உதாரணமாக கூறியிருந்தார், காட்டியிருந்தார். அதில் இருந்த பல பழமொழிகளை கூட அவர் கொண்டு வந்து சொல்லியிருந்தார். இப்ப அவர் சொன்ன என்றால், அதாவது ரூல் பேஸ் ஆர்டர் என்று சொல்கின்ற அந்த உலக ஒழுங்கு வந்து ஒரு தவறாகத்தான் பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லியும்
அவர்களே அதை ஒப்புக்கொள்ளுகிறார்கள் இல்லை. நாட்டினுடைய தலைவரே இந்த உலக ஒழுங்கு, கட்டுப்பாடுகள், சட்டங்கள் எல்லாமே பிழையான வகையில் இருந்தது என்று சொல்லும் பொழுது இது என்னத்தை கூறுகிறது?
அதான் அவர் சொல்றார் என்னென்றால், சர்வதேச விதிகளை அடிப்படையாக கொண்ட உலக ஒழுங்கின் கதை ஓரளவு தவறானது என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். வலிமையானவர்கள் தங்களுக்கு வசதியாக இருக்கும் போது விலக்கு அளிப்பார்கள். வர்த்தக விதிகள் சமச்சீரற்ற முறையில் செயல்பட்டன. அவர்கள் அதாவது இன்னொன்றையும் அவர் சொல்கிறார் என்னென்றால், குற்றம் சாட்டப்பட்டவர் அல்லது பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை பொறுத்து சர்வதேச சட்டம் மாறுபட்ட வீதியில் கடுமையாகவும் மென்மையாகவும் பயன்படுத்தப்பட்டன. எல்லாவற்றையும் இப்போது கூறுகிறார். ஆனால் தாங்களும் அதில் ஒரு பங்காளிகளாக இருந்ததை அவர் வருத்தத்துடன் கூறுகிறார். தாங்களும் அதில் ஒரு பங்காளியாக இருந்தது என்றதையும் இப்போது கூறுகிறார். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்ப அமெரிக்கா அதாவது இன்னொன்றை அவர் கூறுகிறார் என்று சொன்னால், உங்கள் மீது என்ன அதிகாரத்தை பிரயோகிப்பவர்களுடன் நீங்கள் சமரசம் செய்ய போவதென்பது உங்களை உங்கள் இறையாண்மையை இழந்து சமரசத்தில் சிக்கிக் கொள்வதாகத்தான் இருக்கும். அதுக்கு அதாவது அதிகாரம் செய்பவருடன் நீங்கள் சமரசம் செய்ய முடியாது என்பது. அப்ப அவர் ஒன்றை கூறுகிறார், நீங்கள் தற்போதைய நிலையை ஏற்றுக்கொள்ளுங்கள், இதுதான் நிலை, இது திரும்பி மாறாது. இதுக்கு அடுத்தது என்ன செய்ய வேண்டும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதாவது இப்ப நாடுகளுக்கு என்ன பிரச்சனை? பல நாடுகளுக்கு தங்களுக்கு தாங்களே உணவளிக்க முடியாத நிலை, பல நாடுகளுக்கு தங்களுக்கு தாங்களே எரிபொருட்களை தேடிக்கொள்ள முடியாத நிலை, பல நாடுகளுக்கு தங்களுக்கு தாங்களே இந்த அடிப்படை வசதிகளை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள ஏற்படுத்த முடியாத நிலை. ஆனால் அதற்குரிய மாற்று வழியை தேடுங்கள், கூட்டணிகளை அமை அமையுங்கள். அதாவது ஒன்றைத்தான் சொன்னார், இனிமேல் டபிள்யூடிஓ அதாவது உலக வர்த்தக மையமோ அல்லது உலக வர்த்தக அமைப்போ அல்லது ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது ஐக்கிய நாடுகள் சபையின் சுகாதார திணைக்களமோ அல்லது மனித உரிமைகள் அமைப்புகளோ இனிமேல் உங்களை காப்பாற்றாது. உங்களை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். அப்ப நீங்கள் உங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இது ஒரு வல்லரசுகளுக்கு இடையில் நடைபெறுகின்ற போர். அப்ப இந்த போரில் நீங்கள் எந்த பக்கம் நின்று உங்களை காப்பாற்றலாம் என்பதை நீங்கள் முடிவெடுங்கள். ஆனால் அடுத்த பழைய உலக ஒழுங்கு வரும் என்று காத்திருக்காதீங்க ஒரு நாளும். என்றால் நீங்கள் அப்படியே கரைஞ்சி லொஸ்டா போவீங்களே தவிர இதுக்கு சர்வைவல் மெக்கானிசம் என்றதான் அவர் கூறியிருந்தார். இல்ல கனடா கூட யோசிக்கிறது. கனடா இப்போ என்னன்னு சொன்னா இப்போ கனடா அந்த டொரண்டோ சன் என்று நினைக்கிறேன் அந்த பேப்பர் அதொன்றை போட்டிருக்கிறது, கனேடிய இராணுவம் அமெரிக்கா தரை இறக்கத்தை தடுப்பதற்கு பயிற்சி எடுக்கிறது. அப்ப இந்த அந்த பேப்பர் என்னன்னு போடுது, கனடா வந்து முஜாஹிதீன்கள் மாதிரி கெரில்லா போரில் ஈடுபடுமா? யோசிச்சு பாருங்க. கனடாவில் இப்ப ஆப்கானிஸ்தான் மாதிரி ஒரு போரை கற்பனை செய்து பார்க்கக்கூடிய இருக்குமா என்று யோசிச்சு பாருங்க. அந்த இவ்வளவு ஒரு நிலைக்கு போய்விட்டது என்று சொன்னால் இப்ப கனடாவில் இருக்கிற தமிழற்ற நிலைமையை யோசிச்சு பாருங்க. அங்க ஒரு இப்படி கெரில்லா தாக்குதல்கள் எல்லாம் நடக்க போகுது என்றால் நிலைமையை யோசிச்சு பாருங்க. இப்ப எதுக்கும் இல்ல அவர் சொல்லுகிறார் என்றால் அவரை பொறுத்தவரையில் ஹவார்ட் யூனிவர்சிட்டியில பிஎஸ்சி இன் எக்கனாமிக்ஸ்ல செய்தவர், ஆக்ஸ்போர்ட்ல தான் அவர் பிஹெச்டி முடித்தவர், பிரித்தானியா வங்கியின் ஆளுநராக இருந்தவர், கனடா வங்கியின் ஆளுநராக இருந்தவர் என்னும் போது இப்ப உலகத்துல உள்ள ஒரு முக்கிய தலைவர்களில் ஒரு குவாலிஃபைட்டான தலைவர் என்று சொல் சொல் சொல்கிறார்கள் மார்க் கார்னியை பொறுத்தவரை குவாலிஃபைட்டான. ஆனால் இந்த குவாலிஃபிகேஷனுக்குரிய தகுதி என்னென்றால் ஏற்றுக்கொள்வது. இப்ப அவர் தன்னை பொய் சொல்லவில்லை, தாங்கள் தாங்களும் அந்த கூட்டணியில் இருந்தோம், தாங்களும் பிழை செய்தோம். ஆனால் இப்போது நிலைமையில என்ன செய்ய வேணும், உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றதை அவர் கூறுகிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும் என்பதை கூறுகிறார். இப்ப என்னென்னு சொன்னால் அங்கு வந்தவர்கள் அந்த அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருந்தது. எல்லா தலைவர்களும் ஒரு கடுமையான அப்செட். அங்கு வந்து அதிகமாக பேசப்பட்டது கிரீன்லாந்து தொடர்பான விவகாரம் தான் அதிகமாக பேசப்பட்டது. ட்ரம்ப் வந்த பிற்பாடு அது பேசப்பட்டது. ஈரான் விவகாரம், பல நாடுகள் பல நாடுகள் இந்த அடுத்து என்ன நடைபெறும் என்ற ஒரு நிச்சயமற்ற தன்மையில் இருக்கின்றது. ட்ரம்ப் அந்த நிகழ்வுக்கு போறதுக்கு முதல் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது வரியை கொண்டு வருவேன் என்றதால் பங்குச்சந்தை விழுந்து ஒன்று தசம் ரெண்டு ட்ரில்லியன் டாலர் காலியா போட்டது. ஆனால் அது அவர்கள் வேண்டும் என்று செய்கிறார்கள். பிறகு அவர்களே அந்த தகவலை மாற்றி சொல்லி அது ஏறைக்க அவர்கள் தாங்களே வித்து தாங்களே அந்த அதாவது உலகத்தின் மணி காசு முழுக்க அவங்க அந்த ஒரு அதுவும் ஒரு பிசினஸா தான் செய்கிறார்கள் என்னும் போது இப்ப உங்களுக்கு இந்த காசாவின் பீஸ் பிளானை பார்க்க எல்லாரும் வர்த்தகர்களான் இருக்கிறார்கள்.
ட்ரம்பின் சர்க்கிள்ல வந்து பிசினஸ் இல்லாதவர்களுக்கு இடம் இல்லை, அரசியல் எல்லாம் படிச்சு வேலை இல்லை அங்க.
இல்லை, அப்படி தான் கொள்ளை அடிக்கலாம் இல்லையா? இல்லை, அவர் அவர்களுக்கு தான் தெரியும் எப்படி காசை சுருட்டுவதென்று.
உண்மை உண்மைதான்
ஆனால் இப்போ நீங்கள் மாக்காணி தொடர்பாக கூறியது எனக்கு பிடித்திருக்கிறது. ஆனால் இருந்தாலும் ஒரு சில கருத்துக்கள் இருக்கிறது. அதாவது மாக்காணி அவர்கள் பிரித்தானியா வங்கிக்கு ஆளுநராக இருந்த பொழுது மிகவும் சிறப்பாக சரியான கணிப்புகளும் அவருடைய முடிவுகளும் சரியாக இருந்தது என்று அப்பொழுதே பொருளாதார நிபுணர்கள் கூறினார்கள். அதே போல் நீங்கள் கூறியது போல் கனடாவிலும் அவ்வாறு அவர் துல்லியமாக செயல்பட்டார். இப்போ கனடாவில் நடந்த பொது தேர்தலில் ஒரு ஸ்னாப் எலெக்ஷன் நடந்த பொழுது மாக்காணி தான் அவருடைய அந்த கட்சி வெற்றி பெற்றது, இல்லை என்றால் அது தோற்றிருக்கும் என்று அப்பொழுது கூட பேசி எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் கூறினீர்கள் தாங்களும் அதில் ஒரு பங்காளிகளாக இருந்தோம் என்று அவர் ஒப்புக்கொண்டார் என்று நீங்கள் கூறும் பொழுது இது மேற்கத்திய நாடுகளுடைய ரிச்சான ஒரு கருத்து. நாங்கள் அதை பேசித்தான் ஆகும். இப்போ இப்படியான கொள்கைகள் ஐக்கிய நாடுகள் சபையை எடுத்தீர்கள் என்றால் வீட்டோ அதிகாரம், ஐந்து நாடுகளுக்கு வீட்டோ அதிகாரம், தங்களுக்கு தங்களை தாங்கள் பாதுகாப்பதற்காக அந்த அதிகாரத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்ப மற்றவர்கள் எல்லாரும் என்ன? உலக பரப்பில் இருக்கிற மற்ற நாடுகள் எல்லாம் என்ன? தேவை வரைக்கில்லை இவற்றை கூறவில்லை. இப்ப மாக்காணி அவர்கள், நான் அவருடைய ஆளுமை மிகவும் சிறப்பு, அவர்களுடைய கருத்துக்கள், அவர் நடந்த விடயங்கள் எல்லாமே அற்புதம். ஆனால் இப்படி ஒன்று தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரி என்று தான் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லது டெவலப்பிங் கண்ட்ரி என்று சொல்லுவார்கள். அப்படி அந்த நாடுகள் இப்படி ஒரு முடிவுகள் எடுத்தால் இவர்கள் எப்படி விமர்சிப்பார்கள் சொல்லுங்க பார்ப்போம். விடு விட்டு வைப்பார்களா? பாருங்கள், ரஷ்யாவை பாருங்கள் எப்படி செய்கிறார்கள், சீனாவை பாருங்கள் எப்படி சொல்லுகிறார்கள் என்று. சீனா ரஷ்யா செய்கிறதுக்கும் மேற்கத்திய நாடுகள் செய்கிறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அவர்கள் வேற வழியில் செய்கிறார்கள், வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். இவர்கள் ஒளித்து மறைத்து வேறு வடிவங்களில் கொண்டு வந்து திணித்து கொண்டிருக்கிறார்கள். கேட்கும் பொழுது மாக்காணி அவர்கள் கூறியதை நான் வரவேற்கிறேன். இவ்வளவு காலமும் எல்லோரையுமே நீங்கள் மடியர்கள் என்று தானே வைத்து நீங்கள் நடத்தி கொண்டிருந்தீர்கள், இல்லை அப்படி பார்க்கவில்லையா நீங்கள்?
உண்மைதான். ஏனென்று சொன்னால் அந்த கூட்டணியில் இவர்களும் ஒரு அவர்தான். வெனிசுலாவின் தங்கத்தை மாக்காணி அவர்கள் இங்கு ஆளுநராக இருந்த போதுதான் பிரித்தானியாவில் வச்சிருந்த தங்கத்தை முடக்கியவர்கள்.
ம்
இப்படி எத்தனையோ நடந்திருக்கின்றது. இப்ப என்னென்று சொன்னால் வெனிசுலாவில இப்ப ட்ரம்பின் திட்டம் ரெண்டு திட்டம். ஒன்று, முதல் என்ன செய்வார் என்றால் பொருளாதாரத்தால அழுத்துவார். அழுத்தி போட்டு பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைந்த அப்புறம் தான் அடுத்தது பாகைன் பண்ண வருவார். நாங்கள் இதைத்தான் இப்ப கன்சர்வேட்டிவ் கட்சி தொடர்பாக கஜன் சொன்னதுதான் பொருளாதாரம் தான். இப்ப ஈரானுக்கு டிசம்பர்லேயே ஈரான் காசுகளை வாங்கி யுஏஇயை கொண்டு வாங்கி அதை திருப்பி திடீரென்று வித்து அதை பலவீனமாக்கி அங்கு ஒரு போராட்டத்தை உருவாக்கி தாக்குதலை நடத்த வலிக்கிட்டார். அப்படித்தான் வெனிசுலாவின் மீதும் அப்படித்தான் பொருளாதார தடை. இப்போது வெனிசுலாவின் ஒயில் வந்ததால் கனடாவிலிருந்து ஒயிலை வாங்குவதை அவர் நிறுத்தலாம்.
இப்ப கனடாவின் பிரதமர் ஏன் சீனாவுக்கு ஓடினார் என்றால், சீனாவுக்கு வெனிசுலாவிலிருந்து ஒயில் வராதென்றபடியால் அந்த இடத்தை தாங்கள் நிரப்பலாம். அப்ப ஏனென்றால் அதுதான் அங்கு ஓடினவர். இப்ப என்னென்றால் அவர் அதை அதை தெளிவாக அதில் அதில் சொல்லுகிறார் என்னென்றால், சக்தி சக்தி வாய்ந்தவர்களிடம் அவர்களிடம் சக்தி இருக்கின்றது, ஆனால் நமக்கும் ஒன்று இருக்கின்றது. பாசாங்கு செய்வதை நிறுத்துவதற்கும் யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் உள்நாட்டில் நமது பலத்தை உருவாக்குவதற்கும் ஒன்றாக செயற்படுவதற்குமான உள்ள திறன், அதான் இந்த திறன் எங்கள்கிட்ட இருக்கின்றதை நாங்கள் எடுத்தோம் என்று சொன்னால் அது கனடாவின் பாதை. நாங்கள் அதை வெளிப்படையாகவும் நம்பிக்கையுடனும் தேர்வு செய்கின்றோம். மேலும் அதை எங்களுடன் எடுத்துச் செல்ல விரும்பும் எந்த ஒரு நாட்டிற்கும் அது திறந்திருக்கும் பாதையாகும் என்று சொல்கிறார். சீனாக்கு போனதையும் அவர் சொல்கிறார். அப்ப இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் ட்ரம்பின் நிலைமை அதுதான், பொருளாதாரத்தால் இருக்க போகிறார். என்னென்று சொன்னால் பீஸ் கவுன்சில் ஒன்று ட்ரம்ப் அமைச்சர். அப்ப எல்லாருக்கும் இந்த ரஷ்யாக்காரனை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் தானே, அவங்க ஸ்ட்ராட்டஜி பேசுறதுல அவங்கள மெல்ல மெல்ல.
தந்திரம். ம்
அப்ப ரஷ்யா பூட்டின் சொன்னார், ஓகே நான் யோசிச்சுட்டு சொல்றேன் சேர்றேன், ஆனால் ஒரு பில்லியன் கேட்ட நீங்கள் தானே எங்கள்கிட்ட அந்த அதுக்கு கட்டுமானத்துக்கு, அதை எங்கட அந்த ஃப்ரோசன் ஃபண்ட்ல இருந்து எடுத்துக்கொள்ளுங்க.
<laughs>
சரி. அப்ப பிரான்ஸ் அதிபர் என்ன சொன்னார், நான் சேரையிலான். உடனே அவருக்கு இருநூறு வீத வரி. அப்ப ஒரு இருநூறு வீத வரிக்குன்னா பங்கு சந்தை முழுக்க விழுந்து போச்சு.
ம்
ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அப்ப முதல் கதைக்கு முதல் யோசிக்கணும்.
அதான்
இப்ப அப்ப அதே அதே
சீனாவும் மாற்றம் என்று சொல்லிவிட்டார்கள். பிரித்தானியாவும் கூட அதற்கான எந்த ஒரு சரியான சமிக்கையும் கொடுக்கவில்லை போல் இருக்கிறது.
கிட்டத்தட்ட ஒன்பது நாடுகள் இப்போது ஓமன்று இருக்கிறார்கள். ஒன்பது நாடுகள் அதில் ஓமன்று இருக்கிறார்கள். பல நாடுகள் பரிசீலித்து வருவதாக கூறியிருக்கிறார்.
அதில் பெஞ்சமின் நெட்டன்யாகு முதலில் சீற்றத்தோடு இருந்தார் என்றால் தன்னை கேட்காமல் இந்த விடயத்தை அவர் செய்தார் என்றால், ஆனால் இப்பொழுது கைகுலுக்கி அதில் அவரும் பங்காளியாக போவது போல் இருக்கிறது போல் இருக்கிறது.
ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிலையில் உலகம் அப்படியே ஸ்தம்பித்து போய்
இல்லை, இப்போ இது இப்போ இப்போ மாக்காணி அவர்களுடைய விடயத்தை நீங்கள் சுட்டிக்காட்டும் பொழுது மீண்டும் இங்கே அதைத்தானே செய்கிறார்கள்.
உண்மைதான். அதைத்தான் இல்ல அதைத்தான் மாக்கான்னு சொல்லுகிறார் என்னென்றால், நீங்கள் அமெரிக்கா உங்கள் மீது அழுத்தத்தை கொண்டு வரப்போகுது தெரியுது, இனி நீங்கள் சமரசம் செய்ய போகாதீங்க. ஏன்னா சமரசம் செய்ய போனால் இன்னும் மேலும் மேலும் அழுத்தங்களை பயன்படுத்துவார்கள்.
அதுதான்
அதைத்தான் கனடா இப்போ உணர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் சைனாட்ட ஓடினவங்க. அதுக்கப்புறம் தான் ஐரோ அவற்றை பேச்சுக்கு அப்புறம் தான் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் கூறுகிறார், தாங்கள் இந்தியாவுடன் திறந்த பொருளாதார கொள்கையை செய்ய போறோம், ஆஹ் சீனாவுடன் செய்ய போறோம் என்று பேசுகிறார்கள்.
இப்போ என்னை பொறுத்த மட்டும் இப்போ இந்தியா தொடர்பாக நாங்கள் அந்த பொருளாதார நிலைமைகளை அவர்களுடைய அணுகுமுறைகளை பார்த்தால் சரியாக போல்தான் எனக்கு படுகிறது. ஏனென்றால் இந்த புலிகளுக்கு இடம் அளித்தீர்கள் என்றால் அவர்கள் உங்களை வீட்டுக்குள் வந்து அவர்களே வீடு கட்டி விடுவார்கள். அப்போ இப்பொழுதே தட்டுவது தட்டி தூர வைத்திருப்பது ஓம் ஒரு தற்காலிகமாக பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் ஏற்படலாம்.
உண்மைதான்.
ஆனால் லாங் ரன்னில் அது இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு விடயமாக தான் பார்க்கப்படும் என்று கூறிக்கொண்டு, இந்த டவாஸில் நடந்த மாநாடு தொடர்பாக நீங்கள் இப்பொழுது கூறும்பொழுது அங்கே அதிகமாக செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக பேசப்பட்டது, புவி அரசியல் பதட்ட நிலை தொடர்பாக பேசப்பட்டது. இப்போ நீங்கள் கூறினீர்கள் பொருளாதார மாற்றங்கள் தொடர்பாக கூறினார்கள், இனி சுகாதாரம் மற்றும் காலநிலை தொடர்பாகவும் அங்கே அதிகமாக பேசப்பட்டது. இந்த நீங்கள் அந்த உலக ஒழுங்கில் மாற்றம் என்று சொன்னதும் எனக்கு உடனடியாக மூன்று வருடங்களுக்கு முன்னதாக இங்கே நான் நீங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு கூறினீர்கள், பல்முனைவாக்கப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த உலக பந்தில் உலக ஒழுங்கில் நிறைய மாற்றங்கள் வருகின்றது. அந்த மாற்றத்தை இப்பொழுது எல்லோரும் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் மாக்காணி அவர்களும் கூறியிருக்கிறார். சுருக்கமாக நீங்கள் இதை கூறி முடியுங்கள் அந்த முக்கியமான விவாதங்கள் தொடர்பாக
நாங்கள் கடந்த வருடமே சொல்லியிருந்தோம், பழைய உலகுக்கு நீங்கள் திரும்ப மாட்டீர்கள். இப்போது ஒவ்வொருத்தராக வந்து வந்து ஒப்புவிச்சு கொண்டு இருக்கிறார்கள், பழைய உலகுக்கு திரும்ப மாட்டார்கள்.
சொல்லுகிறார்.
ஆஹ் என்னென்று சொன்னால் அதுதான் என்னென்று சொன்னால் இதுல வந்து செயற்கை நுண்ணறிவு, மற்றது செயற்கை நுண்ணறிவிலும் கூட அதிலும் அதை கூட ஒரு பபுளாக வருமோ அல்லது ஏனே என்றால் இப்ப எல்லா நாடுகளும் தொழில்நுட்பத்தில முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கின்றது. இப்ப அதுல குறிப்பாக இந்த இதுல பேசப்பட்ட விடயம் வந்து கிரீன்லாந்து தொடர்பான விடயம். அப்ப அதில் ட்ரம்ப் உறுதியாகவே நிற்கிறார். அவர் நான் நினைக்கிறேன் அங்கிருந்து சுவிட்சர்லாந்துல இருந்து கிரீன்லாந்துக்கு தான் போகிறார். அப்ப இதில் கடைசியாக நேட்டோ வந்து இப்போது பின்வாங்கி விட்டதாகத்தான் கூறுகிறார்கள். என்னென்று சொன்னால் கிரீன்லாந்தை ஒப்படைப்பதுதான் சரியாக என்று கூறுகிறார்கள். ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் ஒன்றை கூறுகிறார், அதை நாங்கள்தான் கைப்பற்றினோம், நாங்கள்தான் உங்களுக்கு பாதுகாத்திருந்தோம். ஆறு மணத்தியால சண்டையில ஜெர்மனிட்ட டென்மார்க் விழுந்து போச்சு. ஆறு மணத்தியாலம் தாக்கு பிடிக்காத நீங்கள் கிரீன்லாந்தை பாதுகாக்க முடியாது, நாங்கள் வந்துதான் உங்களுக்கு பாதுகாத்தோம், நீங்கள் வந்து வள்ளத்துல இறங்கினால் அதுக்கு நான் பொறுப்பில்லை என்று கூறியிருக்கிறார். இப்போது ஜெர்மன் அதிபர் ஒன்றை கூறியிருக்கின்றார், சரி ஒன் ட்ரில்லியன் டாலரை வாங்கி கொண்டு கொடுங்கள் என்று சொல்லி. ஆனால் ரஷ்ய அதிபர் சொல்லியிருக்கிறார், அது ஒன் ட்ரில்லியனுக்கு பெறுமதி இருக்காது, ஒரு இருநூற்றி ஐம்பது மில்லியன் தான் பெறுமதி ஆகும் என்று சொல்லி இப்ப பேரம் பேசும் நிலைக்கு வந்திருக்கிறார்கள். என்று சொன்னால் ஐரோப்பாவால் ஒன்றும் செய்ய முடியாது, இவர்கள் ப்ரிப்பேர்டு இல்லை. இவர்கள் தாங்கள் சுயமாக, அதாவது அவர்களிடம் சுயமாக ஒரு இராணுவமோ படைத்துறையோ ஒரு அமைப்போ இல்லை, எல்லாவற்றையும் அமெரிக்காவை நம்பி இருந்தது. மிகப்பெரிய ஒரு சிக்கல். இப்ப அமெரிக்கா நிறுவனங்கள் அப்படித்தான் செய்வார்கள். இப்ப ஒரு நாட்டுக்குள்ள போய் பங்கு சந்தையை கூட அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள், தாங்களே எல்லாத்தையும் வாங்குவார்கள். அதுக்கு பிறகு அவன் சொல்றான் விலை, பிறகு நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது.
உண்மை அமெரிக்காவை பொறுத்த மட்டும் இந்த ரிங் ஃபென்ஸ் போட்டு விடுவார்கள்.
ஓ
அதை போட்டு விட்டார்கள், அது உங்களுக்கு தெரியாது, ஒரு இன்விசிபிளாக இருக்கும். அந்த ரிங் ஃபென்ஸை போட்டு விடுவார்கள். போட்டு விட்டால் எல்லாம் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பார்கள். அப்படி என்று சொன்னால் நீங்கள் சொல்வதை பார்த்தால் மாக்காணி அவர்கள் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அமெரிக்காவுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடா மாறினாலும் போர்லாம் நடக்கும். ஆனால் இப்போ வெனிசுவேலாவுக்கு சென்றார், அங்கே இப்போ த தன்னுடைய ஆதிக்கம் என்று சொல்லிவிட்டார். கிரீன்லாண்டும் இப்போ போக போகுது என்றால் என்ன உத்தரவாதம் இருக்கிறது? கனடாவை அவர் எடுக்க மாட்டார் என்று என்ன உத்தரவாதம் இருக்கிறது?
உண்மைதான். கனடா அவர்கள் சும்மா கரில்லா போராட்டம் தாக்க தயாரிக்கிறவன் எல்லாம் சொல்லுகிறார்கள். அமெரிக்காவோட நின்று பிடிக்க முடியாது, நின்று பிடிக்க முடியாது. ஒரு நாள் சண்டைக்கே நான் நினைக்கல. மற்றது அவர் எப்படி அடிக்கிறாருன்னு தெரியாது. இப்ப வெனிசுலா அதிபர் செக்யூரிட்டி கார்டா இருந்த முப்பத்தி ரெண்டு கியூபன் ஆக்கள சடலங்களும் கொண்டு வரப்படுகின்றது. எப்படி கொண்டு வராங்கள் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒரு பொட்டி தான்.
ஆமாம், பார்த்தேன்.
ஏனென்றால் லேசர், அதாவது ஸ்பேஸுக்கு செய்கிற லேசரால தாக்கி இருக்கிறார்கள். எல்லாம் சிதறி போயிருக்கிறது என்று சொல்றார்கள், பொடியாக இல்லை என்று சொல்கிறார்.
இல்லை, இதெல்லாம் இவர்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அப்படி ஒரு நாட்டுக்குள், இறைமை உள்ள நாட்டுக்குள் போய் இப்படி செய்யலாம், இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களான. எத்தனை நாடு இது தொடர்பாக தங்களுடைய கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள், கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள்? எத்தனை நாடு தெரிவித்திருக்கிறார்கள்?
அதுதான் மாக்காணி சொன்னார்.
அப்ப இவர்கள் எல்லாரும் பங்காளிகள் தானே, இவர்கள் எல்லாரும் பங்காளிகள் தானே.
நீங்கள் சமரசம் செய்யத்தான் சமரசம் செய்யத்தான் எல்லோரும் போவாங்க. ஓ
நன்றி அரசுகளே. நாங்களே கோபத்தை ஊட்டி எங்களுடைய இரத்த அழுத்தத்தை ஏன் கூட்டுவார்? இதுதான் இந்த உலகத்தினுடைய நிலைமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் தங்களுடைய நலன் கருதி செயல்படுகிறார்கள். இது தமிழர்களுக்கும் இது பொருந்தும். தமிழர்கள் உங்களுடைய நலன் கருதி நீங்கள் செயல்படுங்கள், உங்களோடு உங்களுடைய இனத்துக்கு நீங்கள் எதிராக செயல்படாதீர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் கூறலாம். டாவோஸ் மாநாட்டில் நடைபெற்ற விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.